ஞாயிற்றுக்கிழமை வேலை என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கோலம் போட்டுடலாம், அப்புறம் தோட்டத்துக்கு போவோம். ரொம்ப நாள் ஆயிடுச்சு தோட்டத்துக்கு. காலைல 6:30 மணி தான் ஆகுது, வெயில் சுல்லுன்னு அடிக்குது. தண்ணி ஊற்றுது. ரெண்டு தான் அறுத்துட்டோம் பாருங்க, நல்ல காயாக இருக்கு, சூப்பராக இருக்கு. இது வந்து என்னது மரம், இது நல்லா சாஃப்டாக இருக்கு, தோலும் மெலிசாக இருக்கு, நல்லா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மறுபடியும் வெண்டைக்கன்று போட்டிருக்கோம் பாருங்க. புதுசாக வெண்டைக்கன்று போட்டிருக்கோம். இந்த ஒன்று இருக்கா. இது பார்த்தீங்கன்னா இது தானாக முளைச்சதா, இது தானாக முளைச்சி வந்திருக்கு. அங்கே ஒரு குழி, அங்கே 4 குழி 5 குழி இருக்கு. வெண்டைக்கன்று நல்லா இருக்கு. இது பாருங்க, முருங்கைக்கு தண்டு, முருங்கைக்கீரைங்கிற முளைக்கீரை தண்டு. தக்காளியும் மறுபடியும் போட்டிருக்கோம். ஆனால் முன்னாடி மாதிரி இல்லை, கொஞ்சம் சோம்பேறியா இருக்கு. இதில் 2 காய் காய்ச்சிருக்கு. பெங்களூர் தக்காளியா 2 காய் இருக்கு. செடிக்கு உரம் போட்டு நல்லா வந்துட்டு இருக்கு. ஆனால் தக்காளி சீசன் இப்போதான் நல்லா இருக்கும். இந்த இது மட்டும் பெருசா இருக்கு, முள்ளங்கி மாதிரி இருக்கு பாருங்க. முள்ளங்கி கீரை எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கு. ஆனால் இது பார்த்தீங்கன்னா பாலக்கீரை. பூ பூக்கும், ஏதாச்சும் விதை வைக்குமான்னு பார்த்தா தெரிய மாட்டேங்குது. நான் அன்னைக்கு கத்திரிக்கன்று புதைக்கிறத காமிச்சேன் பார்த்தீங்களா, கத்திரிக்கன்று நடுறது எப்படின்னு பாருங்க. இப்போ எத்தனை நாள் ஆகுதுன்னு தெரியல, நல்லா வளர்ந்து வந்துருச்சு. வைக்கும் போது இப்படி குட்டி ஒன்று தான் இருந்தது, இப்போ இவ்வளோ பெருசு வந்துருச்சு பாருங்க. நல்லா வந்துருக்கு.
மிளகா கன்று இதுவும் புதுசாக வச்சுருக்கோம். இங்கே ஒரு செடி, இங்கே ஒரு செடி இருக்கு. சேப்பங்கிழங்கு, சேப்பங்கிழங்குல பிடிக்கரணை, கடைங்கெல்லாம் பிடிக்கரணை இருக்கும்ல, அது இது நட்டு வச்சுருக்கோம். வீட்டில் கிடந்து முளைச்சி போச்சு, அதை நாங்கள் நட்டு வச்சுருக்கோம். பார்த்திங்கன்னா வளர்ந்து வந்துருச்சு. இது பிடுங்கி பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ நாள் பிடுங்குறதுன்னு தெரியல. பிடுங்கும் போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கத்திரிக்காய் அறுத்துக்கலாங்க. ஆனால் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் கத்திரிக்காய் தான் நல்லா காய்ச்சிட்ருக்கு. இதுக்கு பார்த்தீங்கன்னா மீன் உரம் போட்டோம். மீன் உரம் அதை இந்த ஒரு 45 நாள் வச்சு ஊற வச்சு நாட்டு சர்க்கரையும் மீனோட செதிலெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஊற வச்சு எடுத்து தேன் மாதிரி இருந்துச்சு. அந்த மாதிரி இருந்தால் கலந்து அடித்தோங்க. நல்லா காய்ச்சிட்டு இருக்கு பாருங்க. என்னது விற்க முடியல. கலர் கடைங்க நல்லா இருக்கும் பார்த்தீங்களா, அதே கலருங்க. பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கு பாருங்க. கலர் தான் இதை மெயினு. ஆனால் இதில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு 2 செடியா 3 செடி இருக்குது. ஆனால் போட்டதும் ஒரே இதுதான். பிஞ்சாக தான் இருக்கு, அறுக்க தெரில. அவங்க கத்திரிக்காய் கேட்டாங்க, அவங்க பெருசை மட்டும் அறுக்கவா? அடிச்சு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இது காய்ச்சிட்ருக்கு. நாங்கள் அந்த போட்ட உரம் தாங்க, வேற எந்த உரமும் போடலை. அது மாதிரி கத்திரிக்காயில் பூச்சியும் இல்லை. இது முழு கத்திரிக்காய் அதையும் அறுத்துருமா இல்லை நாளைக்கு அறுத்துக்கலாமா? நான் நல்லா பூந்து விளையாடுறேன் அரிக்கும் போது.
கரும்பு நல்லா வளர்ந்துருச்சு. இது அடுத்த வருஷம் வர்ற வருஷம் பொங்கலுக்கு கட்டலாமா இல்லை காற்று மழையில் இருக்குமா தெரில. இது பார்த்தீங்கன்னா மஞ்சக்கிழங்கு ஒன்றே ஒன்று ரெண்டு வருதா களைச்சி வந்துட்டுருக்கு மஞ்சக்கிழங்கு. என்னது கஸ்தூரி மஞ்சளா? ஆமாம், கஸ்தூரி மஞ்சள். கீழே முளைக்கீரை இருக்குது. இதை அடிக்கடி ஒடிச்சு விட்டுட்டிங்கன்னா எப்படி பூ பூக்கும் எனக்கும் தெரியலையே. ஆகுனா ஒடிச்சு விட்டுறீங்க, அடியிலே இருந்தால் பூ பூக்காது. மிளகாயே வீட்டில் இல்லை, இங்கேயும் இல்லை, ரெண்டு காய் தான் இருக்கு. ஆனால் செம்ம காரம். இன்னைக்கு இட்லியை ஊற்றிட்டு தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறேன். கம்பு கஞ்சி வச்சிடலாமா? அது ஊற போடாமல் வந்துட்டேனே, வேணா கம்பு கஞ்சி வச்சிடலாம். என்னது கிளைக்கு ஒன்று வச்சுட்டு இருக்குது, பூ பூக்குது நிறையா. இதெல்லாம் ஒடிச்சு விட்டாங்க. நானும் நோண்டி நோண்டி பார்த்தா வேறு தான் ஓடுது, கிழங்கு ஒன்றும் விட்டப்படலை. அரிச்சிருந்துடலாம், ஒன்று கூட விடலை. ஆமா சார், ட்ரெஸ் மாட்டிக்கிட்டு. கரெக்டான காய். சாம்பார் செம நல்லா இருந்தது அன்னைக்கு சாம்பார். இது வேணும் கொஞ்சம் முத்த விடணுமா? அறுத்தது பிறகு யோசிச்சு என்ன பண்றது? இன்னைக்கு அறுவடை பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் தான். இப்போதான் நிறைய விட்டுருக்கோம், வந்துட்டு இருக்குது. நான் தோட்டத்துக்கு வருவேன், ரெண்டு காயை பிச்சுட்டு போயிடுவேன். இன்னைக்கு தான் அறுக்கலான்னு வந்திருக்கேன் பாருங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் பொறுமையாக இதை பண்ண முடியும், அதனால தான். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். சமையல் வீடியோலாம் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.